தாத்தா சொன்ன மாதிரியே விஜய் வெண்ணிலாவை ஹாஸ்பிட்டலே விட்டுட்டு வந்திருந்தா காவேரி ரொம்பவே சந்தோஷப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்களும் நினச்சிங்கன்னா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக்கை தட்டி விட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க. ஆனால் உண்மையாகவே காவேரி இப்படி நினைப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்மளுமே எதிர்பார்க்கல. ரிட்டன் வந்து வெண்ணிலா வீட்டுக்கு வந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு அவங்க மனதார வந்து சாமிக்கிட்ட கூட வேண்டிக்கிட்டாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே ரொம்பவே கஷ்டமாக இருந்தது. அப்போ வந்து நம்ம காவேரி மனசு எந்த அளவுக்கு வந்து நம்ம விஜய் பண்ணுறதெல்லாம் பார்த்துட்டு கஷ்டப்பட்டிருக்கோம், இதுலேயே நம்மளால் புரிஞ்சிக்க முடியுதுங்க. ஆனால் நம்ம காவேரி எதிர்பார்த்தது ஒன்று, நடந்தது ஒன்று. மறுபடியுமே வெண்ணிலா வந்தனால இங்கே பார்த்தீங்கன்னா காவேரி ரொம்பவே வருத்தப்படுறாங்க. ஆனால் இதுதான் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஆல்ரெடி தெரிஞ்சது தான். கண்டிப்பாக வந்து இப்போதைக்கு இந்த வெண்ணிலான்னு ஒரு கேரக்டர் வந்து விஜய் லைஃப் விட்டு போக போகிறதில்ல போல். இந்த விஜய் ஆடுற ஆட்டத்துக்கு கூடிய சீக்கிரமே ஒரு முடிவு கட்டணும் நம்ம காவேரி. அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கும். இருக்க இருக்க இந்த விஜய் வந்து ரொம்ப தான் ஆட்டம் போடுறாரு. காவேரியோட மனசை கொஞ்சம் கூட புரிஞ்சுக்காம தான் நடந்துக்கிறாரு. இப்போ தாத்தா சில விஷயங்களை சொன்னதுக்கு அப்புறமாச்சும் இந்த விஜய் திருந்தினா ரொம்பவே நல்லா இருக்கும். ஆனால் வந்து இதை பண்ணணும் அதை பண்ணணும் காவேரிக்காக அப்படின்னு தான் சொல்லுவார். ஆனால் அது வந்து செயலில் இருக்காது. நம்ம முன்னாடி இருந்துமே பார்த்துருப்போம். வெண்ணிலா கூட ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து காவேரியை மிஸ் பண்ணுற மாதிரி இந்த விஜய் இருந்துக்கிட்டே சீன் போட்டார். இதுவே பக்கத்தில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த எந்த ஒரு ரியாக்ஷன் அதுக்கு ஏற்ற மாதிரியே கிடையாது. நினச்சிருந்தா இவர் வந்து இவ்வளோ டைம் எடுத்திருக்க வேண்டிய அவசியமே இல்லை. தான் மனசில் இருக்கிறத காவேரி கிட்ட வந்து சூப்பராக வந்து வெளிப்படுத்தியிருக்கலாம். அதை இப்போ வரைக்குமே வந்து விஜய் பண்ணாமல் தான் இருக்கார். இப்பயுமே நம்ம தாத்தா சொன்னார், இந்த மாதிரி நீ பண்ணுறது ரொம்பவே தப்பு, இதுவே காவேரி பண்ணியிருந்தா உன்னால் ஏற்றுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்கப்புறம் இங்கே விஜயோட மனசு ரொம்பவே குத்துது. இப்போ விஜய் இருந்துக்கிட்டு ஆழ்ந்த யோசனைக்கு போயிட்டாரு. ஆமாம் உண்மைதான், தாத்தா சொல்கிறது கரெக்டு தான், நம்ம இதை ஏற்றுக்குவோமா காவேரி இப்படி பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கப்புறம் வந்து காவேரி எதுக்காக ஃபீல் பண்ணக்கூடாது, இன்றைக்கி வந்து காவேரி கிட்ட எல்லாமே வந்து பேசிடணும், அவளை கொஞ்சம் சந்தோஷப்படுத்தணும், அந்த மாதிரி தான் ஒரு நோக்கத்தோடு நம்ம விஜய் வந்து போகிறாரு காவேரி கிட்ட பேசுகிறதுக்காக. காவேரி வந்து எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா மாடியில் தான் இருக்காங்க. அங்கேயே நம்ம விஜய் தேடி வந்து போகிறாரு. ஒரு பக்கம் எப்பவும் போல் வழக்கம் போலவே நம்ம காவேரி இருந்துக்கிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்பவே வந்து குழம்பி போய் ரொம்பவே டென்ஷனாக தான் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் மேலே செம்ம காண்டில் இருக்காங்க. பார்த்தாலே தெரியுது ஒரு மாதிரி ரொம்ப அப்செட்டாக இருக்காங்க காவேரி. ஆனால் அவங்க இப்படி இருக்க தான் அவங்களோட வீக்னஸ். கொஞ்சம் நல்லா இதெல்லாம் கண்டுக்காமல் கொஞ்சம் இதெல்லாம் ஒரு பெரிய விஷயமே கிடையாது அந்த மாதிரி அவங்க இருக்கலாம். ஏன்னா விஜய் அப்படி தானே இருக்கார். இந்த அளவுக்கு பண்ணுமே வந்து நம்ம காவேரி கஷ்டப்படுவாளா செய்வாளான்னு சொல்லிட்டு கூட இப்போ வரைக்குமே திங்க் பண்ணலை. நம்ம தாத்தா சொன்னதுக்கு அப்புறம் தான் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் புரியுது. இது வந்து அவருக்கு முன்னாடியே யோசிக்கணும்னு சொல்லிட்டு தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு தாங்க என்னோட கருத்து. இப்போ ஒரு முடிவோட தான் நம்ம விஜயுமே வந்து காவேரி கிட்ட பேசுறதுக்காக வராரு. அந்த டைமில் காவேரி புலம்பிட்டு இருக்காங்க. தனியாக பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு விஜய் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சிரிச்சிட்டு இருக்காரு.
போயிட்டு நம்ம காவேரியை கொஞ்சம் பயமுறுத்தியும் பார்க்குறாரு. விஜயை பார்த்ததுமே நம்ம காவேரி கோவப்படுறாங்க. எதுக்காக இப்போ வந்தீங்க, அவங்களுக்கு என்ன வேணும்னு சொல்லி கேட்கும்போது, தயவு செஞ்சு கோவப்படாத காவேரி, கொஞ்சம் கூலாரு, நான் உங்ககிட்ட பேசணும், உங்கூட சண்டை போடுறதுக்கெலாம் நான் வரல, நான் உன்னை என்ன சொன்னேன், உன்னை வந்து நான் வெயிட் பண்ண தானே சொன்னேன், அதுக்குள்ளேயே எதுக்கு நீங்கள் வந்த அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. எதுக்காக நான் வெயிட் பண்ணணும், நான் வெயிட் பண்ணால் நீங்கள் வந்து பேசிட்டீங்க பாருங்கள், உங்களுக்கு வந்து வெண்ணிலாவை பார்க்குறதுக்கே டைம் இருக்காது, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ண வேணாம்னு சொல்லிட்டு தான் நான் வந்து தனியாக வந்துட்டேன் இந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. சரி சரி விடு, கோவப்படாத கோவப்படாத, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க விஜய். எதுனாலும் சீக்கிரம் சொல்லுங்கள், எனக்கு கேட்குறதுக்கெலாம் டைம் இல்லை, எனக்கு மைண்டே ரொம்ப அப்செட்டாக இருக்குது, நான் போயிட்டு தூங்க போகிறேன், தூக்கம் வேறு வருது அந்த மாதிரி சொல்கிறாங்க. சரி சரி நான் சீக்கிரம் சொல்லிடுறேன், தப்பாக நினச்சிக்க மாட்டேல்ல, நான் மறுபடியும் வந்து வெண்ணிலா வீட்டுக்கு கூட்டு வந்தனால நீ என் மேலே கோவமாக இருக்கியா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது காவேரி இருந்துக்கிட்டு அப்படியே விஜயவே பார்க்குறாங்க. அப்படியே மனசுக்குள்ளே அவ்வளோ கஷ்டம், அவ்வளோ ஒரு இது இருக்குது, ஆனால் அவ்வளோவா வெளியே காமிச்சிக்க மாட்றாங்க நம்ம காவேரி. எனக்கு என்ன கஷ்டம், என்ன நான் என்ன நினைக்க போகிறேன், எனக்கெலாம் இதனால ஒரு ப்ராப்ளம் இல்லை, உங்கள் வெண்ணிலாவை நீங்கள் வீட்டில் வச்சு பார்க்குறனால எனக்கு என்ன ஆக போகுது, தாத்தா சொன்னார், தாத்தாவோட கருத்து அது, தாத்தா சொன்னதையும் நீங்கள் கேட்கல, உங்கள் இஷ்டத்துக்கு தான் நீங்கள் இருக்கீங்க, பரவாயில்ல, உங்கள் மேலே நான் எந்த தப்புமே சொல்ல மாட்டேன், இது உங்கள் லைஃபு, நான் யார் ஃபஸ்ட்டு உங்ககிட்ட அது பண்ணாதீங்க இது பண்ணாதீங்கன்னு சொல்கிறதுக்கு, நான் இன்னைக்கு இருப்பேன் உங்கள் லைஃப்பில், இன்னும் 2 நாளில் வந்து நான் யாரோ நீங்கள் யாரோ அந்த கான்ட்ராக்ட் கல்யாணமே முடிய போது எல்லாருக்குமே தெரிய போகுது, அதுக்கு நான் கூட வந்து அதை பற்றி யோசிக்கலை, நீங்கள் வந்து அதை பற்றி யோசிச்சு தானே எல்லாமே பண்ணுறீங்க, இப்போ எதுக்காக வந்து என்கிட்ட இப்படிலாம் கேட்டுருக்கீங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. தயவு செஞ்சு இன்னொரு டைம் கான்ட்ராக்டான ஒரு பேச்சையே வந்து நீ எடுக்காத காவேரி, தயவு செஞ்சு நான் சொல்கிறத மட்டும் கேளு, இப்போ உனக்கு வந்து நான் வெண்ணிலாவை கூட்டு வந்தது கோவமா இல்லையா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. நான் உண்மையாகவே சொல்கிறேன், எனக்கு வந்து அதனால் எந்த ப்ராப்ளமும் இல்லை, நீங்கள் உங்கள் விருப்பப்பட்டதை வந்து செஞ்சுக்கோங்க அந்த மாதிரி சொல்கிறாங்க. சீரியஸாக தான் சொல்கிறியா காவேரி? ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து காவேரி இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா சரி சரி உனக்கு ஓகே தானே வெண்ணிலா அந்த வீட்டில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், எனக்கு டபுள் ஓகே தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி இருந்துக்கிட்டு சொல்லிடுறாங்க. சரி அப்போ வந்து நான் ஃபீல் பண்ண அவசியம் இல்லை, உனக்கு ஓகேனா எனக்கும் சந்தோஷம் தான், தாத்தா தான் தேவையில்லாமல் என்னை வந்து டென்ஷன் பண்ணுறாரு, வெண்ணிலா அந்த வீட்டில் இருந்தால் நீ கஷ்டப்படுவ வைப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருக்காரு, அவர் இப்படி தான் புரியாமல் வந்து பேசிகிட்டு இருப்பார், ஆனால் என் காவேரி வந்து என்னை புரிஞ்சுக்குவான்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் இருந்துகிட்டு சொல்ல காவேரி மனசுக்குள்ளேயே வந்து நினச்சிட்டு இருக்காங்க. ஆமாம் ஆமாம் தாத்தா சொன்னது வந்து தப்பு இல்லை, அவர் கரெக்டாக தான் சொல்லியிருக்காரு, உங்களுக்கு தான் அது வந்து தெரியலை, ஏன் தான் இப்படி இருக்கீங்களோன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வந்து விஜயை அப்படியே திட்டிகிட்டு இருக்காங்க. உடனே காவேரி இருந்துக்கிட்டு விஜய் கிட்ட அவ்வளோதானே பேச வேண்டியதெல்லாம் பேசியாச்சுல, நான் கிளம்பலாமா, நான் போயிட்டு தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விஜய் பதில கூட எதிர்பார்க்காம இந்த இடத்துல இருந்து கிளம்பிடுறாங்க.
எப்பவும் போல தாங்க ஃபீல் பண்ணிக்கிட்டே தான் வந்து அழுதுகிட்டே படுத்திருக்காங்க காவேரி. இங்கே விஜயுமே சரி காவேரியை டிஸ்டர்ப் பண்ண வேணாம், அவள் கொஞ்சம் அப்செட்டில் தான் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டு அவங்களுமே தூங்கிடுறாங்க. மறுநாள் காலையில் எப்பவும் போல் பார்த்திங்கன்னா விஜய் ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. போகிறதுக்கு முன்னாடி வெண்ணிலாவுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டிட்டு தான் போகிறாங்க. இதையுமே பார்த்திங்கன்னா நம்ம காவேரி நோட் பண்ணுறாங்க, ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. இங்கே காவேரி இருந்துக்கிட்டு சாப்பிட்றாங்க. அவங்களால சரியாக கூட சாப்பிட முடியல, ஒரு மாதிரி வாமிட் வர மாதிரி இருக்குது. சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சரியாக கூட சாப்பிடல. நம்ம கங்கா இருந்துக்கிட்டு சரி எப்பயுமே பேச வருவாங்களே காவேரி கிட்ட, என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா எதையாச்சும் நினச்சி குழம்பி போயிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம காவேரியை பார்க்குறதுக்காக கங்கா வராங்க. வரும்போது பார்த்திங்கன்னா இங்கே கங்கா காவேரி ரெண்டு பேருமே பேசிகிட்டு இருக்காங்க. என்னடி காவேரி, விஜய் எதுவும் பேசினாரா, இன்னும் என்ன அவர் மேலே நீ சந்தேகப்பட்டு தான் இருக்கியா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க நம்ம கங்கா இருந்துக்கிட்டு. பேசினாருக்கான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சேடாக தான் நம்ம காவேரி பதில் சொல்கிறாங்க. உடனே வந்து கங்கா இருந்துக்கிட்டு என்ன காவேரி, நீ மாமாவை நான் சந்தேகப்பட்டப்ப மட்டும் அப்படி மாமாலாம் இப்படி பண்ணியிருக்க மாட்டார் அப்படி பண்ணியிருக்க மாட்டாருன்னு சொல்லிட்டு மாமாவுக்கு ரொம்பவே சப்போர்ட் பண்ணிகிட்டு இருந்த. இப்போ வந்து நீ விஜய் மேலேயே வந்து நீ சந்தேகப்படுற மாதிரி தான் எனக்கு தோணுது. நீ விஜய் மேலே தயவு செஞ்சு சந்தேகமே படாத. அவர் வந்து உன் மேலே ரொம்பவே வந்து அதிகமாக காதலை வச்சுருக்காரு, அது எனக்கு நல்லாவே தெரியும். அவரே வந்து குமரன் கிட்டலாம் நிறையா விஷயங்களை பற்றி உன்னை பற்றி நிறையாவே சொல்லியிருக்காரு, நம்ம மாமா தான் சொன்னார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கங்கா இருந்துக்கிட்டு சொல்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்மைல் பண்ணுறாங்க. ஏய் ஆமாடி காவேரி, நான் சொல்கிறத நீ நம்பலையா? நீ வேணால் மாமா கிட்டே வந்து கேட்டு பாருவேன், உன்னை எந்த அளவுக்கு விஜய் காதலிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மாமா கிட்டேயே வந்து சொல்லியிருக்காரா விஜய், நிறையா விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்காரா அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்கவுமே நம்ம காவேரிக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது. அக்கா என்ன இப்படி சொல்கிறா, அப்போ வந்து இவர் எதுக்கு அந்த டாக்குமெண்ட்டில் என்கிட்ட சைன் வாங்கினாரு அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றியே தான் பார்த்தீங்கன்னா இப்போ காவேரி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. இங்கே விஜய் இங்கே காவேரி கங்கா ரெண்டு பேருமே நல்லா தான் பேசிகிட்டு இருக்காங்க. பேசும்போது நம்ம காவேரிக்கு வாமிட் வர மாதிரியே இருக்குது. அதனால் பார்த்தீங்கன்னா அங்கேயே அங்கே எங்கன்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்காங்க. இங்கே கங்காவுக்கு ஒன்றுமே புரியல, என்னாச்சுடி அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி என்னன்னே தெரில, வாமிட் வர மாதிரியே இருக்குது, ஆனால் வரவும் மாட்டுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா வாமிட் எடுத்துடுறாங்க நம்ம காவேரி. சரி சரி இருடி இருடி, நான் போயிட்டு தண்ணி எடுத்துகிட்டு வரேன். தண்ணி எடுத்துகிட்டு வந்து கங்கா இருந்துக்கிட்டு தர்றாங்க. இதை ஃபஸ்ட்டு வாய் கொப்பளிச்சுட்டு இதை குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே கங்கா இருந்துக்கிட்டு காவேரி கிட்டே கேட்குறாங்க, என்னடி ஆச்சு திடீர்னு வாமிட் எடுக்கிற, எதுவும் சேராத சாப்பாடு என்னமோ சாப்பிட்டியா, பிடிக்கலையா உனக்கு, வயிறு எதுவும் சரியில்லையா அந்த மாதிரி வந்து கேட்குறாங்க. இங்கே காவேரிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியல. என்னன்னே தெரிலக்கா, காலையிலேருந்து இந்த மாதிரி தான் இருக்குது, என்னால் சரியாக கூட சாப்பிட முடியல, ஒரு மாதிரி தலை சுற்றுது, மயக்கம் வர மாதிரி இருக்குது அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டு கங்காவுக்கு ரொம்பவே ஷாக்காக இருக்குது.
இவ சொல்கிறதெல்லாம் பார்த்துட்டு எல்லாமே வந்து ப்ரெக்னெண்ட்டுக்கான சிம்டம்ஸாக இருக்கே, சரியில்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளேயே வந்து கங்கா திங்க் பண்ணி வச்சுருக்காங்க. இவக்கிட்டேயே வந்து கேட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் வந்து இப்போ இவ ரொம்பவே அப்செட்டாக இருக்கா. சும்மாவே விஜய் இவளுக்குள்ளே வந்து ஒரு பிரிவு போயிட்டுருக்கு, இந்த டைமில் இப்படி கேட்டால் அவள் ரொம்பவே சங்கடப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கங்கா இருந்துக்கிட்டு கேட்காம வச்சாங்க. சரி வேணா நம்ம போயிட்டு ஹாஸ்பிட்டலில் என்னென்னு பார்த்துட்டு வந்துடலாமா காவேரி ஒரு எட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே கங்கா காவேரி இருந்துக்கிட்டு போக்கா இதுக்கெல்லாமா ஹாஸ்பிட்டல் போவாங்க, அதுவே சரியாயிடும், நான் இதனால் இப்போ ஏதாச்சும் கஷாயம் போட்டு குடிச்சிக்கிறேன் அந்த மாதிரி வந்து காவேரி இருந்துக்கிட்டே சொல்கிறாங்க. ஆனால் கங்கா இருந்துக்கிட்டு கண்டிப்பாக போய்ட்டு செக் பண்ணுறதா நல்லது, இவகிட்ட ஸ்ட்ரெயிட்டாக நம்ம பேசினா தானே, இதை பற்றி பேசினா தானே அவளுக்கு சங்கடமாக இருக்கும், நம்ம ஹாஸ்பிட்டலுக்கே கூப்பிட்டு போயிட்டு செக் பண்ணி பார்த்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே நம்ம காவேரி நான் வரலைன்னு சொல்லியுமே பார்த்தீங்கன்னா கட்டாயப்படுத்தி காவேரியை வந்து கங்கா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிடறாங்க. இங்கே ரூமில் பார்த்தீங்கன்னா காவேரியை டாக்டர் செக் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெளியே வந்து கங்கா ஒரே பதட்டமாக இருக்காங்க. என்ன நடக்க போகுது, ஒரு வேளை நம்ம காவேரி கர்ப்பமாக இருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு வித கன்ஃபியூஷனில் தான் இருந்துகிட்ருக்காங்க. காவேரியை செக் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே கங்காவை உள்ளக்க வர சொல்கிறாங்க. இந்த மாதிரி அவங்க சிஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பமாக தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்கிறாங்க. இதை கேட்டு கங்காவுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, நம்ம நினச்ச மாதிரியே நடந்துருச்சேன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா காவேரியுமே கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு இந்த மாதிரி பேசுகிறாங்க. காவேரி இருந்துக்கிட்டு கங்கா கிட்டே கேட்குறாங்க, என்னக்கா சொன்னாங்க டாக்டர், சும்மா வந்து வாமிட்டு தானே, எதுவும் சேராமல் கொள்ளாமல் போயிருக்கும், வயிறு எதுவும் சரியில்லாதனால அப்படி தானே சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் காவேரி இருந்துக்கிட்டு கேட்கவுமே இங்கே கங்காவுக்கு என்ன பதில் சொல்லனே தெரியலை. அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க காவேரியை. எல்லாமே நல்ல விஷயந்தான் காவேரி, நீ அம்மாவாக போகிற, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, என்ன அதுக்குள்ளே பெரியம்மாவை ஆக்கிட்டியடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில் இருக்காங்க. இதை கேட்டு காவேரிக்கு என்ன பதில் சொல்லனே தெரியலை. அக்கா நீ என்ன லூஸா, நீ உண்மையை தான் சொல்கிறியா, என்ன என்கிட்ட விளையாடுறியா, இல்லை டாக்டர் வந்து வேறு எதுவும் மாற்றி சொல்லிட்டாங்களா அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க நம்ம காவேரி. ஏய் அதெல்லாம் செக் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க, அவனுக்கு நாள் தள்ளி போயிருக்கா, நீ வந்து ப்ரெக்னெண்ட்டாக தான் இருக்கியா, உறுதியாக கன்ஃபார்ம் ஆகிடுச்சு, கன்ஃபார்ம் பண்ணிட்டு தான் சொல்கிறாங்க, உன்னோட ரிப்போர்ட்டை பார்த்து தான் சொல்கிறாங்க அந்த மாதிரி வந்து சொல்கிறாங்க. இங்கே காவேரிக்கு சந்தோஷப்படுறதா சோகப்படுறதா என்ன பண்ணுறதுனே தெரியல. இதை கேட்டு ஒரு மாதிரி பார்த்திங்கன்னா யோசிச்சுட்டு நிற்கிறாங்க. கங்கா இருந்துக்கிட்டு என்ன காவேரி யோசிக்கிற என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, இல்லைக்கா ஒன்றும் இல்லை, சும்மா இதை எப்படி நான் விஜய்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. இது என்னடி இப்போ கேள்வி, நீ போயிட்டு விஜய்கிட்ட மட்டும் இதை சொன்னேன்னா ரொம்பவே சந்தோஷப்படுவார், அவர் சந்தோஷப்படுறதுக்கு அளவே கிடையாது, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து இது மிகப்பெரிய விஷயம், நீ ஃபஸ்ட்டு போய் சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சொல்கிறாங்க. நம்ம கங்கா இருந்துக்கிட்டு இங்கே காவேரி இருந்துக்கிட்டு, சரிக்கா நான் போயிட்டு ஃபஸ்ட்டு அவர்கிட்ட சொல்கிறேன், நீ அது வரைக்கும் வந்து நம்ம வீட்டில் யாருக்கிட்டையுமே சொல்ல வேணாம் சரியான்னு சொல்லிட்டு இங்கே கங்கா கிட்ட வந்து காவேரி தெளிவாக சொல்லிடுறாங்க. சரி சரி நான் எதுவுமே இப்போ சொல்லலை, நீயே வந்து உன் வாயாலேயே வந்து அம்மா கிட்ட சொல்லு, அது வரைக்கும் நான் வெயிட் பண்ணுறேன், நான் எதுவுமே சொல்லலை, நான் வேணால் குமரன் மாமா கிட்ட மட்டும் சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சரி மாமா கிட்ட வேணால் சொல்லிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரியுமே சொல்கிறாங்க. இப்போ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாங்க. இங்கே ரூமில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இதையும் யோசிச்சுட்டு எப்பவும் போல் பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி சோகமாக இருந்துட்டு இருக்காங்க. எங்கள் ஆஃபீஸ்லேருந்து வந்து விஜய் வந்து சரி காவேரி பார்த்து பேசலாம்னு சொல்லிட்டு ரூமுக்கு வராரு. இங்கே காவேரி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா கையில் வந்து அந்த ப்ரெக்னென்சி கிட்டோட தான் உட்காந்து ஒரு யோசிச்சுட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னு சொல்லிட்டு இங்கே விஜய் வந்ததுமே காவேரி அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடவுமே இங்கே காவேரி பதட்டத்தில் பார்த்தீங்கன்னா அதை வந்து ஒரு கைக்குள்ளே போட்டு ஒளிச்சு வச்சுக்கிறாங்க, மறைச்சி வச்சுக்கிறாங்க. ஐயோ இதை இவர் பாத்திரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் விஜய்க்கு வந்து காவேரி வந்து ஏதோ மறைச்சி வச்சுக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நல்லாவே தெரியுது. என்ன காவேரி என்ன நான் வருமே வந்து ஏதோ மறைச்சி வைக்கிறேன், என்ன கையில் வச்சுருக்க காட்டு அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி சமாளிக்கிறாங்க. ஆனால் வந்து நம்ம விஜய்கிட்ட எதுவுமே மறைக்க முடியலை. இப்போ நீ காட்ட போறியா இல்லையா, அப்படி என்ன கையில் வச்சுருக்க காட்டு நான் பார்க்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவுமே இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி மறைச்சி தான் வச்சுருக்காங்க. வேறு வழி இல்லாமல் நம்ம விஜயே காவேரி கையை பிடிச்சி பார்க்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ப்ரெக்னன்சி கிட்ட இருக்குது. உடனே விஜய் இருந்துக்கிட்டு என்ன காவேரி ப்ரெக்னன்சி கிட்ட வச்சுருக்க, யாரோடது, உன்னோட தான் இல்லை என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்ன டபுள் கோடு வந்திருக்கு, யார் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா நம்ம வீட்டில், நீயா இல்லை ராகினியா இல்லை கங்காவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே காவேரிக்கு என்ன பதில் சொல்கிறதுனே தெரியாமல் தான் பார்த்தீங்கன்னா முழிச்சிட்டு இருக்காங்க. அன்னைக்கு காலையிலேருந்து ரொம்பவே வாமிட்டாக மயக்கமாக இருந்தது. அதான் அக்கா வந்து என்னை ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போனாங்க. அங்கே செக் பண்ணி பார்த்ததுல வந்து இந்த மாதிரி பாசிட்டிவ்னு வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இங்கே அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் வாயடிச்சு போய் நிற்கிறாரு, ரொம்பவே சந்தோஷப்படுறாரு. காவேரி நீ சொல்கிறது உண்மையா, நீ அம்மாவாயிட்டியா, நான் அப்பாவாயிட்டேனா, என்னால் இதெல்லாம் நம்பவே முடியலை, எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது காவேரி, நமக்கு வந்து ஒரு குட்டிச்செல்லம் வரப்போதா அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி குஷியில் இருக்கார் நம்ம விஜய். இங்கே விஜய் ரியாக்ஷன்லாம் பார்த்துட்டு இந்த இடத்துல வந்து காவேரிக்கு ஒன்றுமே புரியலை, என்ன இவர் இவ்வளோ சந்தோஷப்படுறாரு, நம்ம வேணான்னு சொல்லி முடிவு பண்ணியிருக்காருன்னு நினச்சா இப்போ இந்த விஷயத்த கேட்டு அவர் கோவப்படுவார், இல்லை எதுனாலும் நினச்சா என்ன இவ்வளோ சந்தோஷப்படுறாரு, அப்போ வந்து விஜய் நம்மளை அந்தளவுக்கு வந்து அக்கா சொன்ன மாதிரி காதலிக்கிறாரோ அப்படின்னு சொல்லிட்டு இங்கே காவேரிக்குள்ளே மிகப்பெரிய டவுட் வருது. உடனே பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டே காவேரியை கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாரு. எனக்கு இப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது காவேரி, இந்த உலகத்துலேயே நான் தான் வந்து மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி, உன்ன மாதிரி எனக்கு ஒரு ஒய்ஃபு கிடச்சதுக்கு, அது மட்டும் இல்லாமல் நான் இப்போ அப்பாவாக போகிறேன், நமக்குன்னு ஒரு குழந்த பிறக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி நல்லா விஜய் சந்தோஷமாக தான் இருக்கார். பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியே தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருக்காரு. வா ஃபஸ்ட்டு இதை போயிட்டு தாத்தா வீட்டில் இருக்கிற எல்லாருக்கிட்டையும் உங்கள் அம்மா கிட்ட அங்கே எல்லாருக்கிட்டையுமே சொல்லலாம் இந்த சந்தோஷமான விஷயத்த. நீ இப்படி பூட்டி பூட்டி வச்சுக்கிட்டு இருக்க, என்கிட்ட கூட ஒழுங்காக சொல்லலையே காவேரி, எதுக்காக இப்படி பண்ணுறமான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கேட்குறாங்க. ஆமாம், நான் என்ன சொல்ல, நீங்களே வந்து என்னையை விட்டுட்டு போகணுன்னு சொல்லிட்டு தான் நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க, இந்த டைமில் நான் இதை எப்படி உங்ககிட்ட சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரி வந்துக்கிட்டு கேட்க உடனே பார்த்தீங்கன்னா நம்ம விஜயுமே யோசிக்கிறாரு. ஐயோ இன்னுமே பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி வந்து இப்படி தப்பாக நினச்சிட்டு இருக்காளே, நான் இவ மேலே எவ்வளோ காதலை வச்சுருக்கேன், ஆனால் இவ எப்போ தான் இதை புரிஞ்சுக்கிற போகிறா, கூடிய சீக்கிரமே வந்து நம்ம காவேரி கிட்டே இதை வந்து சொல்லியே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் மனசுக்குள்ளே நினச்சிருக்காரு. அதை விடு காவேரி, இப்போ வந்து இந்த விஷயத்தை பற்றி பேசலாம், நம்ம வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லலாம், நான் உங்ககிட்ட வந்து மற்ற விஷயத்தெல்லாம் அப்புறம் பேசலாம்னு சொல்லிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா விஜய் காவேரி இருந்துக்கிட்டு ரூமை விட்டு வெளியே கூப்பிட்டு வராங்க. கூப்பிட்டு வந்தது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரே சவுண்டு, எல்லாருமே பார்த்தீங்கன்னா கத்தி கத்தி விஜய் கூப்பிடுறாரு. எல்லாரும் எங்கே இருக்கீங்க, தாத்தா பாட்டி ராகினி அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் ஒரு ஆளை விடலை, எல்லாருமே பார்த்தீங்கன்னா கத்தி கூப்பிட்டு இருக்காரு. இங்கே ஆளாளுக்கு ரூமில் வந்து ஒரு பதட்டத்தோடு தான் வெளியே ஒடியாடுறாங்க. என்னாச்சு விஜய், எதுக்கு இப்படி கத்துறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு ஷாக்கோட வராங்க. இங்கே தாத்தா பாட்டி வந்ததுமே என்னப்பா விஜய் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா, எதுக்காக இப்படி கத்திட்டு இருக்க, எல்லாரையும் கூப்பிட்றான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இங்கே தாத்தா பாட்டி வந்ததுமே பார்த்தீங்கன்னா விஜய் எதுவுமே பதில் சொல்லாமல் தாத்தா பாட்டியை வந்து கட்டி பிடிச்சிக்கிறாங்க. உடனே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு என்னப்பா விஜய் இவ்வளோ சந்தோஷத்தில் இருக்க, என்ன ஆஃபீஸில் எதுவும் ஒரு நல்ல விஷயம் நடந்ததா என்னன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க தாத்தா பாட்டி. உடனே விஜய் இருந்துக்கிட்டு ஆஃபீஸில் இல்லை தாத்தா, வீட்லேயும் ஒரு பெரிய விஷயம், அதுவும் ரொம்பவே சந்தோஷமான விஷயந்தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க விஜய் இருந்துக்கிட்டு. உடனே தாத்தா இருந்துக்கிட்டு ஒரு வேளை காவேரி கிட்ட தான் வந்து எல்லாத்தையும் பேசிட்டானோ, பேசி புரிய வச்சுட்டானோ, அதனால தான் இவ்வளோ சந்தோஷத்தில் இருக்கானோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து மனசுக்குள்ளே நினச்சிட்டு இருக்காங்க. அப்படி என்னப்பா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது இந்த மாதிரி நீங்கள் மறுபடியுமே வந்து தாத்தாவாக போகிறீங்க, ரெண்டு பேரும் தாத்தா பாட்டி ஆக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து சொல்லவுமே இங்கே தாத்தா பாட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. என்னப்பா சொல்கிற விஜய், நீ சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாம் தாத்தா, எல்லாமே உண்மைதான், எல்லாமே ஹாஸ்பிட்டலில் போய் செக் பண்ணிட்டு வந்து தான் வந்து காவேரி சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராகினிக்கு வயிறெல்லாம் எரியுது. என்னடா என்ன அந்த விஜய் சொல்கிறான், இதெல்லாம் உண்மையா, இதுக்கு எப்படா பிரியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினச்சிட்டு இருந்தா இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தா இதுக்கு லைஃப் லாங் வந்து பிரியவே பிரியாது போல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வயிறு எரிஞ்சு ஒரு பக்கம் நின்றுட்டு இருக்காங்க ரொம்ப ஷாக்கோட. இங்கே தாத்தா பாட்டி இருந்துக்கிட்டு காவேரியை பார்த்து பேசுகிறாங்க. என்னம்மா காவேரி, விஜய் சொல்கிறதெல்லாம் உண்மையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டான ஒரு புன்னகையில் பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி இருந்துக்கிட்டு ஊன்னு சொல்கிறாங்க, தலையாட்டுறாங்க. இதை பார்த்துட்டு நம்ம தாத்தா பாட்டி ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. காவேரியை தாங்கு தாங்குன்னு தாங்குறாங்க. இதுக்கப்புறம் இந்த வீட்டில் நீ எந்த வேலையுமே பார்க்கக்கூடாது, கிச்சன் பக்கமே நீ போகக்கூடாது, நீ ரெஸ்ட்டு மட்டும்தான் எடுக்கணும், உனக்கு தேவையானது எல்லாமே வந்து ஒரு ரூம் தேடி வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. இங்கே தாத்தா பாட்டி பேசுகிறது பார்த்தீங்கன்னா நம்ம காவேரியினால் ஒரு மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி வெக்கப்பட்டுட்டு தான் நின்றுட்டு இருக்காங்க. ஆமாம் தாத்தா, நான் சொல்ல வேண்டியதை நீங்களே சொல்லிக்கிட்டீங்க. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரி கால் கூட இந்த தரையில் படக்கூடாது, அவளை வந்து அந்தளவுக்கு பார்த்துக்கணும், இந்த வீட்டில் அவள் ராணி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இதை கேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம காவேரி ரொம்பவே சந்தோஷத்தில் தான் இருக்காங்க. ஆனால் ராகினி பார்த்தீங்கன்னா செம காண்டில் நின்றுட்டு இருக்காங்க. இதுக்கப்புறம் இவங்களை எப்படி தான் பிரிக்க போகிறோம்னு சொல்லிட்டு கண்டிப்பாக வந்து இந்த ப்ரெக்னென்ட் ட்ராக் வந்து பார்த்திங்கன்னா வந்துச்சுன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இந்த மாதிரி நடக்க தான் போகுது, நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கும் வந்து காவேரி கர்ப்பமாகணும், இந்த மாதிரி சீன்லாம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா கீழே கமெண்ட் பண்ணி தெரிவிங்க. கண்டிப்பாக நீ வரப்போகிற எபிசோட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப தரமாக இருக்க போகுதுங்க. அதுக்கான ஏற்பாடு தான் பார்த்தீங்கன்னா எல்லாமே நடந்துகிட்ருக்கு. நிறையாமே அப்டேட் கொடுத்துருக்காங்க டேரக்டர் சார். நிறைய பல உண்மைகள் வந்து வெளியே வரப்போகுது. நம்ம காவேரி விஜய் எதுக்காக கல்யாணம் பண்ணாங்க, இந்த கல்யாணம் வந்து கான்ட்ராக்ட் கல்யாணம் அப்படின்னு சொல்லிட்டு கூட பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே தெரிய வரப்போகுது. இதுதான் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஷாக்கு. இதை விட மிகப்பெரிய ஷாக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் குமரனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபைட்டு வருது. அது எதுக்காகனே தெரியல. கண்டிப்பாக வந்து இந்த கான்ட்ராக்ட் விஷயம் தெரிஞ்சு தான் வந்து நம்ம குமரன் வந்து பார்த்திங்கன்னா விஜய் கூட சண்டை போகிறாரா அப்படின்னு சொல்லிட்டு தெரியலைங்க. அதுக்காக அந்த மாதிரியாக தான் ரீசன் இருக்கும். ஏன்னா வந்து குமரன் அந்தளவுக்கு வந்து விஜய் மேலே ஒரு மரியாதை ஒரு இது வச்சுருந்தாரு. இப்போ விஜய் இப்படி பண்ணியிருக்காரு, இதுக்காக தான் வந்து காவேரியை வந்து கல்யாணம் பண்ணி அவள் லைஃப்பை வந்து நாசம் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சு கூட நம்ம குமரன் வந்து ஒரு வித கோவத்தில் தான் வந்து நம்ம விஜய் கூட சண்டை போட போயிருப்பார். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம நிவீனுமே இருக்கார். ஒருவேளை நிவீன் தான் எல்லா உண்மையும் வந்து விஜய் குமரன் கிட்ட சொல்லியிருப்பாரோ அப்படின்னு சொல்லிட்டு தாங்க தோணுது. என்ன நடந்தது அப்படின்னு தெரில. பெரிய ட்விஸ்ட்டாக தான் நடக்க போகுது. நம்ம நினச்சது வந்து ராகினி பசுபதி தான் இந்த கான்ட்ராக்ட் விஷயத்தை வந்து பார்த்திங்கன்னா கண்டுபிடிச்சி எல்லார்கிட்டையும் உண்மையை உடைப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு நினச்சோம். ஆனால் இங்கே நடக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா என்ன நடக்குதுன்னே தெரில. இப்போ காவேரி விஜய் வந்து ஒன்று சேருவாங்களா, இல்லை இவங்களுக்குள்ளே இன்னுமே டிஸ்டன்ஸ் வந்து மெயின்டைன் ஆகுமா, என்ன ஒன்றுமே புரியலைங்க. பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து இனி வரப்போகிற எபிசோட்லாம் ரொம்பவே தரமாக இருக்க போது. நம்ம எப்பவும் போல் விகா ஃபேன்ஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்போர்ட்டு கொடுப்போம். கண்டிப்பாக சீக்கிரமே ஒன்று சேருவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம்.